வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட காரை கிராமத்தில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் கா. செல்வம், காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவிஎம்பி எழிலரசன் மற்றும் கட்சி நிர்வாகிகளுடன் சென்று வாக்களித்த மக்களுக்கு இனிப்பு வழங்கி நன்றி தெரிவித்தனர். நடைபெற்று முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிட்ட திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் அமோக வெற்றி பெற்றனர். இந்த நிலையில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் அவர்களும் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் சிவிஎம்பி எழிலரசன் ஆகியோர் வாலாஜாபாத் வடக்கு ஒன்றியத்துக்குட்பட்ட பகுதிகளில் அப்பகுதி பொதுமக்களுக்கு வெற்றி அளித்ததற்காக இனிப்பு வழங்கி நன்றி தெரிவித்தார். வாலாஜாபாத் திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் படுநெல்லி பாபு அவர்கள் தலைமையில் ஒன்றிய துணை செயலாளர் கவிதா டில்லிபாபு அவர்கள், ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி செல்வம் அவர்களுடன் பொதுமக்கள் முன்னிலையில் மாலை அணிவித்து, சால்வை அணிவித்து, ஆரத்தி எடுத்து உற்சாக வரவேற்பு வழங்கினர். இந்நிகழ்வில் கிளைக்கழக செயலாளர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் உள்ளாட்சி பிரதிநிதிகள், திமுக முன்னோடிகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.